உலகின் விலை உயர்ந்த அம்பானியின் அண்டிலியா வீட்டை பற்றிய வியக்க வைக்கும் தகவல்கள். இந்தியாவில் முதல் இடத்தில் இருக்கும் பணக்காரரும் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளருமான முகேஷ் அம்பானியின் அண்டிலியா வீடு உலகின் விலையுயர்ந்த வீடாக கருதப்படுகிறது. இந்த வீட்டில் அப்படி என்ன இருக்கிறது என்று கேள்வி கேட்பது சரியாக இருக்காது, என்ன இல்லை என்றுதான் கேட்க வேண்டும். மும்பையின் ஆல்ட் மவுண்ட் சாலை, ஆஃப் பெட்டர் சாலை, தெற்கு மும்பை பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த பிரம்மாண்ட வீடு. உலகின் அனைத்து சிறப்பு வாய்ந்த பொருட்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தேவலோகம் போல காட்சியளிக்கிறது இந்த அண்டிலியா வீடு. இனி வியக்க வைக்கும், இலையிலை வாயை பிளக்க வைக்கும் அளவிற்கு கட்டமைக்கப்பட்டுள்ள அண்டிலியா வீட்டை பற்றி காணலாம். வானுயர்ந்த கட்டிடம். 49,000 சதுர அடியில் கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த அண்டிலியா இல்லம் 550 அடி உயரம் கொண்டதாகும். இந்த வீட்டில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் சென்று வர மொத்தம் 21 லிப்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. விலை மதிப்பு. இந்த அண்டிலியா வீட்டை கட்டி முடிக்க ஆன செலவு மட்டுமே $1 பில்லியன் மற்றும் தற்போது இந்த கட்டிடத்தின் மதிப்பு 1.5 2 பில்லியன் டாலர்கள் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. சகல வசதிகள். அண்டிலியா இல்லத்தில் சலூன், ஸ்பா, திரையரங்கு, ஸ்விம்மிங் பூல், யோகா, நடனம் என்று அனைத்தும் அமைக்கப்பட்டிருக்கிறது. வெயிலை தணிக்க ஸ்னோ ரூம் ஒன்றும் இருக்கிறது. 27 தளம். இந்த வீட்டில் மொத்தம் 27 தளங்கள் இருக்கின்றன. அனைத்தும் அளவிற்கு அதிகமான உயரமான சீலிங் கொண்டவை. அதாவது 60 தளங்கள் கட்டமைக்க வேண்டிய உயரத்தில் வெறும் 27 தளங்கள் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. கார். 6 தளங்களில் அம்பானிக்கு பிடித்தமான கார்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றன. இது போக கார்களை சர்வீஸ் செய்வதற்கென்றே தனியாக ஒரு தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொங்கு தோட்டம். அண்டிலியாவில் தனியொரு தொங்கு தோட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த தோட்டம் என்று கூறப்படுகிறது. அரபிக்கடலை பார்க்கவே சிறப்பு தளம். அம்பானியின் மனைவி அரபிக்கடலை கண்டு ரசிக்கவே தனியாக சூரிய வெளிச்சம் அதிகம் படும்படி வசதி கொண்ட தளம் ஒன்று அண்டிலியாவில் உள்ளது. ஹெலிகாப்டர் தளம். அண்டிலியாவில் மொத்தம் 3 ஹெலிகாப்டர்கள் நிறுத்த வசதியான ஹெலிகாப்டர் தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது போக இதை இயக்க தனியொரு சிறப்பு தளம் இருக்கிறது. வேலையாட்கள். இவ்வளவு வசதி கொண்ட இந்த வீட்டை பராமரிக்க மொத்தம் 660 வேலையாட்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மின் கட்டணம். கடந்த 2011ஆம் ஆண்டு ஒருமுறை வெறும் 2 மாதங்களுக்கு மட்டுமே 70,000 லட்சம் ரூபாய் மின் கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.